தன்னோட தாய்கிட்ட இருந்து 2 வயதே ஆகிற குட்டிய ரொம்ப கொடூரமா பிரிக்கிறாங்க. இந்த குட்டி கொஞ்ச நாள்ல 3 பேரோட உயிரை எடுக்க போகுது. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பல மாதிரி ஆளுங்களை பார்ப்போம். அதுல பயங்கரமான ஆளுங்களும் இருப்பாங்க. அந்த சில பயங்கரமானவங்களை சில நேரங்கள்ல ஆளை பார்த்தாலே தெரியும், பார்க்கவே பயங்கரமா இருப்பாங்க, பயமா கூட இருக்கும். ஆனா ஒரு சிலர் பார்க்க சாதாரணமா இருப்பாங்க, நல்லா பழகுவாங்க. ஆனா அவங்களுக்கு பின்னாடி வேற உலகம் இருக்கும், பெரிய மர்ம ரகசியங்கள் இருக்கும். அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கலாம். சிறு வயதிலிருந்தே மனதளவுல பாதிப்பு, சிலரால தாக்கப்பட்டிருக்கலாம், இல்ல ஏதோ சொல்ல முடியாத மாற்றங்கள் அவங்களுக்குள்ள நடக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் பயங்கரமா வெளியே வந்து வெடிக்கும். அப்படித்தாங்க இந்த ஓர்காவோட வாழ்க்கையிலையும் நடக்குது. பார்க்க ரொம்ப அழகா சிரிச்சபடியே விளையாடுற மாதிரி இருக்கும். அது இருக்க கேளிக்கை பூங்காவுக்கு வர குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இதை பிடிக்கும். ஆனா பிப்ரவரி 24, 2010 அன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு அவசர அழைப்பு வருது. நீச்சல் குளத்துல என்னோட ஊழியர் ஒருத்தர் orca கூட கிடக்காங்க, ஆனா அவங்க அங்க இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லுறாங்க. அன்னைக்கு தன்னோட 15 வருடமா தன்னை பார்த்துக்கிட்டு பயிற்சி அளிச்சு கூடவே விளையாடிய பயிற்சியாளரை கடிச்சு தண்ணீர் உள்ள இழுத்துட்டு போய் உடலை சின்ன பின்னமா சிதைச்சு பார்வையாளர்கள் முன்னாடியே உயிரை எடுத்துருச்சு. ஒரு மனித உயிரை எடுக்கிறது இதுக்கு இது முதல் முறை கிடையாது. எப்படி பண்ணணும், என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும். இந்த ஓர்காவோட பேரு Tilikum. இதோட கதைய சொல்லுறேன், கேளுங்க. ஓர்காக்கள் கடல்ல வேட்டையாடுறதுல உச்சத்துல இருக்க உயிரினம், அதாவது ஏபெக்ஸ் பிரிடேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஓர்காவை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு முழு நீள காணொளிய போட்டிருக்கேன். முழு புரிதலுக்கு அதை பாருங்க. இந்த ஓர்காவை ஆங்கிலத்துல கில்லர் வேல்ஸ்னு அழைப்பாங்க, அதாவது கொலைகார திமிங்கிலம். நீர்நாய், டால்பின், சுறாவுல இருந்து பெரிய திமிங்கிலம் வரைக்கும் சாதாரணமா வேட்டையாடும். ஆனா கடல்ல இதுங்க மனிதர்களை இது வரைக்கும் உயிரிழப்பு வார மாதிரி தாக்குனது கிடையாது. பார்க்க ரொம்ப நட்பா பழகுற மாதிரி, தொடர்பு கொள்ளுற மாதிரி காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்க ஏன் இந்த கொலைகார திமிங்கிலம் மனிதர்களை கொல்லுற திமிங்கிலமா மாறுச்சுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற ஓர்காவோட பெயர் Tilikum. இந்த பெயருக்கு சினுக் ஜார்கோன் அப்படிங்கிற மொழியில நண்பர்கள், சொந்தங்கள், சாதாரண மக்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். 1983ல இந்த டிலிக்கமுக்கு முதல் கொடுமை செய்யப்படுது. ஓர்காக்கள் பறந்து விரிஞ்ச கடல்ல குடும்பமா ரொம்ப சந்தோஷமா வாழுங்க. பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கும். 4 தலைமுறை வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து வாழுங்க. இது தாய் வழி சமூகமா இருக்கும். குட்டிகள் வளர்ந்தாலும் தாய் கூட சேர்ந்தே இருக்குங்க. தாயோட அரவணைப்புல நிறைய கத்துக்குங்க. ஒற்றுமையும் பாச பிணைப்பும் கலந்த குடும்பமா இருக்குங்க. ஐஸ்லாந்து நாட்டு கடல் பகுதியில இந்த பெரிய குடும்பத்துல சின்ன குட்டியா 2 வயதே ஆகிற tilikum ரொம்ப கொடூரமா தன்னோட தாய்கிட்ட இருந்து பிரிக்கப்படுது. மீன்பிடி வலையை போட்டு ஓர்காக்களை நிறுத்தி அதிலிருந்து சின்ன குட்டியை மட்டும் இப்படி பிடிச்சிருக்காங்க. மற்ற ஓர்காக்கள் அந்த இடத்த விட்டு போகாம சோகமா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குங்க. ஆனா அன்னைக்கு இந்த சின்ன குட்டி இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு 20 வயது இளம் பெண்ணோட உயிரை எடுக்க போகுதுன்னு இவங்களுக்கு அப்போ தெரியாது. இங்க பிடிக்கப்பட்ட tilikum ஐஸ்லாந்து நாட்டிலேயே ஒரு கடல் உயிரியல் பூங்காவுல ஒரு சின்ன காங்கிரீட் தொட்டியில சுமார் 1 வருடம் அடைச்சு வைக்கப்பட்டிருக்கு. வெளி உலகத்துல பெரிய கடல்ல சந்தோஷமா குடும்பத்தோட நீந்தி திரிஞ்ச இந்த orca சின்ன தொட்டியில நீந்த இடம் இல்லாம ஒரே இடத்திலேயே சுத்துறதும் சில சமயம் அப்படியே ஒரே இடத்துல மிதக்கிறதுமா இருந்திருக்கு. இங்கே 1 வருடம் இருந்த பிறகு 1984ல கனடாவுல இருந்த இப்போ மூடப்பட்ட சீலேண்ட் ஆஃப் the Pacific அப்படிங்கிற கடல் உயிரியல் பூங்காவுக்கு இடம் மாற்றப்படுது. அங்க இதுக்கு அடுத்த கொடுமை காத்திருக்கு. இந்த இடத்துல tilikum நூட்கா 4 மற்றும் ஹைடா 2 என்கிற இதை விட வயது கூட இருக்க 2 பெண் ஓர்காக்களோட ஒரே குளத்துல அடைக்கப்படுது. இதுதான் அந்த அடுத்த கொடுமை. பொதுவா ஓர்காக்கள் தாய் வழி சமூகத்துல இருக்கதால ஆண்களை விட பெண்களுக்கு இந்த சமூகத்துல ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஆண்கள் கொஞ்சம் தள்ளியே வைக்கப்படுங்க. இங்க 2 பெண்கள் இருக்கதால ரெண்டும் தங்களோட ஆதிக்கத்தை காட்ட போட்டி போட்டுக்கிட்டு சின்ன குட்டியான டிலிக்கம தினமும் தாக்கி கடிச்சிருக்குங்க. தப்பிக்கிறதுக்கு இடம் இல்லாம ஒரு சின்ன குளத்துல தினமும் சுமாரா 14 மணி நேரம் வரை இப்படி தாக்கப்பட்டு வேதனைய அனுபவிச்சிருக்கு. மறுநாள் காலையில பார்த்தா டிலிக்கமோட உடம்பெல்லாம் கீறலும் காயமுமா இருக்கும். ஒவ்வொரு இரவும் அந்த தொட்டியில மற்ற 2 பெரிய ஓர்காக்களோட வச்சு கதவை மூடும்போது அதோட கண்கள்ல பயமும் சோகமும் தெரியும்னு அங்க வேலை பார்த்த முன்னாள் ஊழியர் கண்கலங்கி சொல்லியிருக்காரு. சில நேரம் பயம் மற்றும் மன அழுத்தத்தால அதுக்கு வயிற்று புண்கள் வந்து மெடிக்கல் பூல் என்று அழைக்கப்படுற இன்னும் சிறிய குளத்துல தனிமைப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
இந்த ஓர்காக்களோட நடவடிக்கையை சரி செய்ய சீ வேர்ல்ட் அப்படிங்கிற நிறுவனத்திலிருந்து தலைமை பயிற்சியாளர் ப்ரூஸ் ஸ்டெஃபன்ஸ் அப்படிங்கிறவரை உதவிக்கு அழைக்கிறாங்க. அவரு இங்க வந்து சில விதிமுறைகளை கற்றுக் கொடுத்து இந்த ஓர்காக்களுக்கு தேவையான உற்சாகம் தர மாதிரி பயிற்சிகளை நீங்க கொடுக்கலைன்னா உற்சாகத்தை அதுங்களே உருவாக்கிக்குங்க அப்படின்னு எச்சரிக்கிறாரு. இந்த பயம், மன அழுத்தம், ஒரே இடத்திலேயே மூளைக்கும் உடலுக்கும் வேலை இல்லாம இருக்கிறது, இது எல்லாம் சேர்ந்து அதுக்குள்ள சைக்கோசிஸ் அப்படிங்கிற நிலையை கொண்டு வருது. அதாவது தன்னையும் இயல்பு நிலையும் மறந்து தன்னை மீறி செயல்படுறது. Tilikum மற்ற 2 ஓர்காக்களோட சேர்ந்து ரவுடித்தனமா நடந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. அதுங்க இருக்க குளத்துல ஏதாவது புகைப்பட கருவி, குழந்தைகள் விளையாட்டு பொருட்கள் அல்லது இறந்த பறவைகள் விழுந்தால் அதை பயிற்சியாளர்களை எடுக்க விடாம 3 ஓர்காக்களும் சேர்ந்து குளத்தோட மத்திய பகுதிக்கு கொண்டு போய் வச்சு விளையாடுங்க. அதுங்க கிட்ட இருந்து மீட்கிறதுக்கு சில மணி நேரங்கள் கூட ஆகலாம். இதுங்களோட ரவுடித்தனமான நடவடிக்கையை பார்த்து அப்போ அங்க பணிபுரிந்த முன்னாள் ஊழியர் எரிக் வால்டர்ஸ் நிர்வாகத்துக்கிட்ட மேம் பயிற்சி, அதாவது அட்வான்ஸ் ட்ரைனிங் இந்த ஓர்காக்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் அளிக்கப்படணும். இது இந்த ஓர்காக்கள் பணியாளர்கள் கிட்டையும் பார்வையாளர்கள் கிட்டையும் ஆக்ரோஷமா தாக்க முயலாம கொஞ்சம் நட்பா பழக உதவும்னு கோரிக்கை வச்சிருக்கார். ஆனா மேலிடம் இது செவி கொடுத்து கேட்கல. இப்படியே போனா சீக்கிரமே ஒரு நாள் இந்த ஓர்காக்கள் யாரையோ தாக்க போகுதுங்க, அந்த நாள் வெகு தூரத்துல இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேலையை விட்டு நிக்கிறார். துரதிருஷ்டவசமா அந்த நாள் சீக்கிரமே வருது. பிப்ரவரி 20, 1991. எப்பவும் போல சாதாரணமா நாள் தொடங்குது. பணியாளர்கள் வேலைக்கு வராங்க. பூங்கா முழுவதும் பார்வையாளர்கள் நிரம்பி இருக்காங்க. அங்க keltie byrne அப்படிங்கிற 20 வயது பெண் பல்கலைக்கழகத்துல கடல் உயிரியல், அதாவது மெரின் பயாலஜி படிச்சுக்கிட்டு விலங்குகள் மேல உள்ள ஆர்வத்தால இந்த சீலாண்ட்ல பகுதி நேர ஊழியரா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவங்களுக்கும் அது சாதாரண நாளாத்தான் இருந்தது. ஆனா அதுவே கடைசி நாளாகும்னு அப்ப தெரியாது. தன்னோட வேலையை முடிச்சுட்டு ஓர்காக்கள் இருக்க குளத்து பகுதியிலிருந்து கிளம்பி நடந்து வரும்போது கால் வழுக்கி ஒரு கால் தண்ணீர் உள்ள போயிருக்கு. அப்போதான் நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதால அந்த பகுதி முழுவதும் பார்வையாளர்கள் இருந்திருக்காங்க. வழுக்கி ஒற்றை கால் குளத்துல விழுந்ததும் திரும்ப எழுந்திருக்க முயலும் போது கண்ணிமைக்கிற நொடியில Tilikum அங்க வந்து காலை பிடிச்சு இழுத்து தண்ணீர் உள்ள கொண்டு போகுது. இத பார்த்து பதறி உதவிக்கு ஓடி வர்ற மற்ற பயிற்சியாளர்களை மற்ற 2 ஓர்காக்களும் கிட்ட நெருங்க விடாம தடுத்து நிறுத்துதுங்க. அந்த பெண்ணை Tilikum தண்ணீரை இழுத்துட்டு போற காட்சிய அனைத்து பார்வையாளர்களும் அதிர்ச்சியில பார்த்திருக்காங்க. அந்த இளம் பெண் நான் சாக விரும்பல, I don't want to die அப்படின்னு மரண பயத்துல கத்திருக்காங்க. பயிற்சியாளர்களும் ஊழியர்களும் ஓர்காக்களை திசை திருப்ப தண்ணீர்ல தட்டுறதும் மீன்களை உணவா போடுறதும்னு எல்லா வழிகளையும் செஞ்சு பார்த்தாங்க. ஆனா இந்த ஓர்காக்களோட கவனம் எல்லாம் குளத்துல விழுந்த அந்த பெண் மேலதான் இருந்தது. ஒவ்வொரு முறை அந்த பெண் தண்ணீர் உள்ள இருந்து வெளியே வர முயலும் போது ஓர்காக்கள் திரும்ப திரும்ப உள்ள இழுத்து கொண்டு போயிருக்குங்க. வெளியே வாரதுக்கு உதவி வளையத்தை உள்ள போட்டிருக்காங்க. ஆனா அதை எடுக்க விடாம இந்த ஓர்காக்கள் தடுத்திருக்குங்க. கொஞ்ச நேரத்திலேயே மூச்சு திணறலால அந்த பெண்ணோட உயிர் பிரியுது. ஆனாலும் 2 மணி நேரம் வரைக்கும் இந்த திமிங்கிலங்கள் பெண்ணோட உடலை மீட்க விடல. இந்த நேரத்துல நிர்வாணமாக்கி உடலை பலமுறை கடிச்சிருக்குங்க. சீலாண்ட்ல பயிற்சி தலைமையாளராக இருந்த ஸ்டீவ் ஹக்ஸ்டர் அப்படிங்கிறவர் சொல்லும்போது, இந்த ஓர்காக்கள் இந்த பெண்ணை ஒரு விளையாட்டு பொருளா பார்த்திருக்குங்க. இது வரைக்கும் தண்ணீர் உள்ள இப்படி ஒரு விளையாட்டுத்தனமான பொருள் அதுங்களுக்கு கிடைச்சதில்ல. இது அதுங்களுக்கு மேலும் உற்சாகத்தை உண்டாக்கியிருக்கு. அதனாலேயே அதுங்க இந்த பெண்ணை வெளியே விடல அப்படின்னு கூறியிருக்காரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சீலாண்ட் மூடப்பட்டு tilikum அமெரிக்காவுல உள்ள சீ வேர்ல்ட் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு விற்கப்படுது. அங்க இதோட அடுத்த வேட்டைகள் தொடருது. 1992 tilikum அமெரிக்காவுல புளோரிடா மாநிலத்துல ஒர்லாண்டோ அப்படிங்கிற ஊர்ல இருக்க சீ வேர்ல்ட் பூங்காவுக்கு கொண்டு செல்லப்படுது. அங்க பழைய இடத்தை விட பெரிய இடத்துல தன்னோட வாழ்க்கைய தொடருது. ஆனாலும் இதோட முன்னாள் நடவடிக்கைகளை கருத்துல கொண்டு இத தனியா ஒரு குளத்துல வச்சிருக்காங்க. அங்கிருந்த ஓர்காக்கள்லேயே tilikum தான் பெரிய orca. 6.9 மீட்டர் நீளமும் 5700 கிலோ எடையிலையும் பிரம்மாண்டமா பெருசா இருக்கும். மற்ற ஓர்காக்களோட சேர்ந்து வாட்டர் ஒர்க்ஸ்னு அழைக்கப்படுற வித்தைகளை செய்யற பயிற்சியாளர்கள் பாதுகாப்பு காரணமா tilikum கூட எதுவும் செய்ய மாட்டாங்க. கூட தண்ணீர் உள்ளையும் இறங்க மாட்டாங்க. காட்சியோட கடைசியில தனியா பெரிய திமிங்கிலமா வந்து தண்ணீரை எல்லார் மேலேயும் அடிச்சு வித்தை காட்டும். சில பயிற்சியாளர்களுக்கு இது முன்னாடி ஒரு பெண்ணோட உயிரை எப்படி எடுத்துச்சுன்னு கூட சரியா தெரிவிக்கப்படல. இத பற்றி முழு கதையும் தெரியாமலே சாதாரணமா தங்களுக்கு மேலிடத்துல இருந்து வர உத்தரவையும் விதிமுறைகளையும் பின்பற்றிருக்காங்க. ஆனா தெரிவிக்கப்படாத அந்த உண்மைய சீக்கிரமே இவங்க கண் முன்னாடி பாக்குறாங்க. ஜூலை 6, 1999 காலையில பூங்காவுக்கு ஊழியர்கள் பணிக்கு வராங்க. tilikum இருக்கிற குளத்தை பார்த்து அதிர்ந்து போறாங்க. நீந்திக்கிட்டு இருக்க டிலிக்கமோட முதுகுல 2 மனித கால்கள் தொங்குது. முந்தைய நாள் இரவு ஒருத்தரை கடிச்சு உயிர் எடுத்திருக்கு.
இவர் பெயர் daniel p. dukes. 27 வயதா இருந்த இந்த ஆடவர் வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகளை கொண்டவர். சின்ன சின்ன திருட்டு வழக்குகள், நிரந்தரமா ஒரு வீடு இல்லாம சுற்றுவது, கொஞ்சம் மனநலம் சரியில்லாதவர்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. மற்ற பார்வையாளர்கள் போலவே பூங்காவுக்கு வந்த இவர் பூங்கா மூடப்படுற நேரத்துல அங்க யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு கொண்டு இரவு நேரத்துல நிலா ஒளியில் ஓர்காவோட நீந்த வேண்டும்னு பூங்காவுல மறைந்து காத்திருந்திருக்கிறார். ஆனா துரதிர்ஷ்டவசமா நீந்துவதற்கு அவர் இறங்கிய குளம் Tilikum இருக்க குளம். பூங்கா முழுவதும் கண்காணிப்பு புகைப்பட கருவிகள் இருந்தும் இரவு நேர காவலாளிகள் இருந்தும் இவர் குளத்துக்கு அருகில் செல்வதோ திமிங்கிலம் அவரை தாக்குவதோ எதுவும் யாராலும் கவனிக்கப்படல. அடுத்த நாள் காலையில உடல் மீட்கப்படுது. இந்த வழக்கு ஆக்சிடென்டல் ட்ரௌனிங், அதாவது தற்செயலாக நீரில் மூழ்கி இறந்து விட்டார் அப்படின்னு மூடப்படுது. ஆனா பிரேத பரிசோதனை அறிக்கையில இவர் பலமுறை திமிங்கிலத்தால் கடிக்கப்பட்டதா குறிப்பிட்டிருக்காங்க. சீவேர்ல்ட் நிறுவனமும் அந்த ஊர் ஊடகங்களும் மனநலம் சரியில்லாத ஒருத்தர் பூங்காவுக்குள்ள ஊடுருவி இறந்து விட்டாருங்கிற மாதிரி டிலிகமோட இரண்டாவது கொலைய பூசி மூடிட்டாங்க. சரி, இப்ப ஒரு கேள்வி. இப்படி 2 பேரை கொன்றதுக்கு அப்புறமும் ஏன் இந்த ஓர்காவை இந்த பூங்காவுல காட்சிக்கு வச்சிருக்காங்க? தினமும் வித்தைகள் காட்ட வைக்கிறாங்க. பொதுவா சில வகை நாய்கள் யாரையாவது கொல்லும்போது அந்த நாய்கள் மற்றவங்களோட பாதுகாப்பு கருதி அகற்றப்படுங்க. ஆனா ஏன் இந்த orca தொடர்ந்து இந்த பூங்காவுல இருக்கு? அதுக்கு காரணம் இருக்கு. இந்த Tilikum சீவேர்ல்ட் நிறுவனத்துக்கு கோடி கோடியா காசை கொட்டுற திமிங்கிலம். இந்த டிலிக்கமை வச்சு மற்ற பெண் ஓர்காக்களை இயற்கை மற்றும் செயற்கை கருத்தரிப்பு மூலமா இந்த சீவேர்ல்ட் நிறுவனம் டிலிக்கமுக்கு தெரிந்தோ தெரியாமலோ 21 குட்டிகளுக்கு தந்தையாக்கியிருக்கு. இந்த குட்டிகள் தாயிடமிருந்து பிரித்து மற்ற சீவேர்ல்ட் கிளைகள் மற்றும் மற்ற நாடுகளில் உள்ள பூங்காக்களுக்கு விற்கப்பட்டிருக்கு. டிலிக்கமோட வாழ்க்கை இப்படி வழக்கமான முறையில தொடர்ந்துகிட்டு இருக்கும்போது கடைசி சம்பவம் நடந்து சுமாரா 10 வருஷம் கழிச்சு பிப்ரவரி 24, 2010 அனைவரையும் அதிர்ச்சிக்கு கொண்டு போற அடுத்த சம்பவம் நடக்குது. தன்னோட சுமாரா 15 வருடம் கூடவே இருக்கிற dawn brancheau அப்படிங்கிற பயிற்சியாளரை பகல் நேரத்துல பார்வையாளர்கள் முன்னாடியே கொடூரமா கடிச்சு கொல்லுது. இந்த சம்பவத்தோட விவரங்களை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல dawn brancheau அவங்கள பத்தி சொல்லியே ஆகணும். இவங்க சின்ன வயசா இருக்கும்போது இந்த ஒர்லாண்டோல இருக்க சீவேர்ல்டுக்கு அவங்க பெற்றோரோட வந்திருக்காங்க. அப்போ அந்த ஓர்காக்களை பார்த்து பிரமிப்படைஞ்ச டான் தான் வளர்ந்து பெரிய பொண்ணானதும் இந்த ஓர்காக்களோட வேலை பார்க்குற பயிற்சியாளராகணும்னு அது சம்பந்தமான உளவியல் மற்றும் விலங்கியல்பு பட்டப்படிப்பு படிச்சு சிறு அனுபவம் தர வேலைகளை செய்து 1994ல சீவேர்ல்ட் ஓர்லாண்டோல வேலைக்கு சேர்றாங்க. 1996ல இருந்து ஓர்காக்களோட வேலை செஞ்சிருக்காங்க. தன்னோட வேலையை ரொம்ப விரும்பி செய்யறவங்க, மற்ற சக பணியாளர்களால ரொம்ப மதிக்கப்படுறவங்களும் கூட. தன்னோட வேலையில உடல் சார்ந்த உழைப்பு அதிகமா தேவைப்படுவதால பளு தூக்குவது, மராத்தான் ஓட்டம் ஓடுவதுன்னு 40 வயதில் தன்னை எப்போதும் பயங்கர தயார் நிலையில் வைத்திருந்தாங்க. அன்னைக்கு இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட யாரும் எதிர்பார்க்கல. Tilikum கூட சேர்ந்து நிகழ்ச்சியை முடிச்சிட்டு குளத்துல பக்கத்துல நின்னு அதோட டான் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்வையாளர்கள் நிறைய பேர் பார்த்துக்கிட்டும் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் வீடியோ புகைப்பட கருவி மூலமா பதிவு பண்ணிக்கிட்டும் இருந்திருக்காங்க. இதுதான் டான் கடைசியா Tilikum கூட இருக்க மாதிரி பதிவு செய்யப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு இருக்க காணொளி. கூட விளையாடிக்கிட்டு இருந்த டானுடைய குதிரைவால் முடிய தாவி Tilikum கடிச்சு தண்ணீர் உள்ள இழுத்ததா சொல்லப்படுது. இந்த காட்சியில Tilikum டானுடைய கைய கடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை விட சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. கொஞ்ச நேரத்திலேயே அவங்கள தண்ணீர் உள்ள இழுத்துட்டு போய் மூழ்கடிக்கிற மாதிரி கொண்டு போயிருக்கு. இத பார்த்த மற்ற ஊழியர்கள் அவசர நேர விதிமுறைகளை பின்பற்றி தண்ணீர்ல கையால தட்டி டிலிக்கம திசை திருப்ப பாக்குறதும், பெரிய வலைய கொண்டு வந்து விரிச்சு Tilikum கிட்ட இருந்து டானை பிரிக்க பாக்குறதும்னு என்னவெல்லாம் முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு பார்த்திருக்காங்க. ஆனா அது எதுக்கும் Tilikum ஒத்து போகல. டானை ரொம்ப கொடூரமா கடிச்சு உடம்புல பல இடத்துல எலும்புகளை நொறுக்கி ஒரு கைய துண்டாக்கி விழுங்கி கேட்கவே உறைய வைக்கிற மாதிரி அவங்க உயிரை எடுத்திருக்கு. 2013 வருடம் வந்த பிளாக் ஃபிஷ் அப்படிங்கிற ஆவணப்படத்துல இன்னும் சில விவரங்களை விரிவா சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு ஆரம்பத்துல Tilikum டான் சொல்றத அப்படியே கேட்டுதான் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல விசில் அடிக்கிறத காதுல வாங்காம அது பாட்டுக்கு ஹாய் அப்படின்னு கைய காட்டுற மாதிரி செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்திருக்கு. திரும்ப வந்ததும் நீ சொன்னதை செய்யல, தப்பு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி 3 வினாடிகள் அதை பார்த்து உணர்த்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் செஞ்ச வித்தைகளுக்கு உணவா மீன் கொடுக்கப்படும் போது மீன் காலியாகுது. மீன் குறைவா இருக்குதோ முடிய போகுதோன்னு வாளியில இருக்க ஐஸ் கட்டி சத்தத்தை வச்சே இதுங்க கண்டுபிடிச்சிடுங்களாம். இந்த தருணத்துல தான் அதோட நடவடிக்கை மாறுது. தான் செஞ்சதா தப்புன்னு சொல்லுறாங்க, செஞ்சதுக்கு ஒழுங்கா வெகுமதி கொடுக்கல, இது எல்லாம் சேர்த்து அதை கோவப்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அங்க இருந்த டானை Tilikum பின்தொடர்ந்து போகுது. கொஞ்ச நேரத்துல இந்த காட்சியில வந்து நிக்குது. இந்த பிளாக் ஃபிஷ் ஆவணப்படம் Tilikum மற்றும் அடைக்கப்பட்டிருக்க மற்ற ஓர்காக்கள் என்ன என்ன கொடுமையெல்லாம் அனுபவிக்குதுங்கிறதையும் இதுக்கு முன்னாடி நடந்து மூடி மறைக்கப்பட்ட எல்லா உயிரிழப்பு சம்பவங்களையும் விவரமா பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வந்துச்சு. இதனால சீவேர்ல்ட் நிறுவனத்துக்கு எதிராக பொதுமக்கள் கிட்ட இருந்து நிறைய எதிர்ப்பு கிளம்புச்சு. டானோட இறப்பு சம்பவத்துக்கு பிறகு சீவேர்ல்டு மேல பாதுகாப்பான வேலை சூழல் சம்பந்தமான வழக்கு தொடரப்பட்டது. அதற்கப்புறம் பயிற்சியாளர்கள் ஓர்காக்களோட சேர்ந்து தண்ணீர் உள்ள வித்தை காட்டுறது நிறுத்தப்பட்டு விலங்குகள் மட்டுமே வித்தை காட்டும்படி நிகழ்ச்சிகள் மாற்றப்பட்டுச்சு. டான் சம்பவத்துக்கு பிறகு Tilikum சுமார் ஒரு வருடம் நிகழ்ச்சி எதுவும் செய்யாம தனிமையில் அடைக்கப்பட்டு மார்ச் 30, 2011 திரும்பவும் நிகழ்ச்சியில கலந்துக்க ஆரம்பிச்சது. சுமாரா 5 வருடம் கழித்து ஜனவரி 6, 2017 வருடம் தன்னோட 35வது வயதுல நோய் தொற்று உண்டாக்கும் நுண்ணுயிரி தொற்று காரணமாக Tilikum உயிரிழந்தது. பொதுவா ஆண் ஓர்காக்கள் இயற்கை சூழல்ல தங்களோட குடும்பத்தோட வாழும்போது 50 முதல் 60 வயது வரையும், பெண் ஓர்காக்கள் 80 முதல் 90 வயது வரையும் வாழும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை அன்னைக்கு சின்ன குட்டியா ரொம்ப நிம்மதியா இருந்த டிலிக்கம அதோட குடும்பத்திலிருந்து பிரிக்காம இருந்திருந்தா இந்நேரம் இந்த 3 பேரும் அவங்க அவங்க குடும்பத்தோட நிம்மதியா இருந்திருப்பாங்கல்ல. இந்த அழகான உலகம் மனிதனுக்கு மட்டுமே சொந்தம் இல்லைங்க, அனைத்து ஜீவராசிகளுக்குமே சொந்தமானது. வாழ்வோம், வாழ விடுவோம்.